சூரியன் தான் வீட்டுக்கு பாதகத்தில் உச்சம். ஆனால் சிம்ம லக்னக்காரங்களுக்கு சூரியன் உச்சமாக இருந்தால் பலன்களை வேறு மாதிரி சில இடத்தில் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். சிம்ம லக்னத்துக்கு சூரியன் உச்சமாக கூடாது. தான் வீட்டுக்கு தானே பாதகஸ்தானத்தில் அமைவது ஒரு டிராபேக். ஜாதகர் சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொள்வார். இந்த சிம்ம லக்னத்திலே ஒருத்தர் பிறப்பெடுக்கிறார். வாழ்க்கையிலே ஒருவருக்கு மாற்றம் வேண்டும். என்ன செய்யலாம்? முக்கியமான பதிவு, மிக முக்கியமான பதிவு. சிம்ம லக்னக்காரர்கள் எப்பொழுதுமே கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். யார்கிட்ட பேசுகிறீங்க, யார்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணுறீங்க, யார்கிட்ட வாய்ஸ் மெசேஜ் போடுறீங்கன்னா அதெல்லாம் டிலைட் பண்ணிடணும். டிசப்பேரிங் பாயிண்டில் போகிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. சிம்ம லக்னத்துக்கு இருக்க பெரிய டிராபேக்னா சாட்சியங்கள் மாட்டிக்கொள்ளும், ஆவணங்கள் மாட்டிக்கொள்ளும். கம்யூனிகேஷனில் நீங்கள் யாரை நம்பி எந்த சீக்கிரட்டை சொல்கிறீங்களோ அது ஒரு நாள் வெளியே வந்துடும். இதெல்லாம் சொன்னால் புரியாது. நெருப்பு லக்னத்தில் பிறந்தவங்க கோபம் ஜாஸ்தியாக இருப்பாங்க. நீங்கள் எல்லாம் நினைக்கக்கூடிய சூரிய உதயம் கன்னியாகுமரி என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, கொழுகுமலைதான். அந்த கொழுகுமலையிலே லக்னாதிபதியாகிய சூரியன் பிரகாசமாக வரும்பொழுது அவரை நீங்கள் பார்த்து தரிசனம் செய்யும் போது தனம் தேகி வித்யாந்தேகி ஆயுள் தேகி, தனத்தை கொடு, வித்யாந்தேகி அந்த கொடுத்த தனத்தை செலவு செய்ய நல்ல அறிவை கொடு, அறிவையும் கொடுத்துட்ட தனத்தையும் கொடுத்துட்ட அதை அனுபவிக்க ஆயுளை கொடு, தனம் தேகி வித்யாந்தேகி ஆயுள் தேகி தேகிமே ஆதித்யாய நம என்று சொல்லி அந்த சூரியனை நமஸ்காரம் செய்து திரும்பும்பொழுது உங்கள் வாழ்க்கை ஒரு திருப்பு முனையாக அமையும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. லக்னங்கள் வாரியாக பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை, ஒவ்வொரு விதமான தேடல், ஒவ்வொரு விதமான பயணம், ஒவ்வொரு விதமான தொழில், ஒவ்வொரு விதமான கர்மா. அப்பொழுது ஒரு ஜாதகருடைய முக்கியமான ஒரு முடிவை எடுக்கும் பொழுது ஒரு ஜாதகத்திலே லக்னத்தை பார்க்க வேண்டும், லக்னத்தின் அதிபதியை பார்க்க வேண்டும், அவர் அமைந்த இடத்தை பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகத்திலே சிம்ம லக்னத்திலே ஒருத்தர் பிறப்பெடுக்கிறார் என்றால் பூர்வ புண்ணியா ஸ்தானம் என சொல்லக்கூடிய அந்த சிம்ம வீட்டிலே பிறப்பெடுப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலிகளால் நிச்சயமாக கருதுகிறோம், பாக்கியசாலிகளாக கருதுகிறோம். அந்த சிம்ம லக்னத்திலே பிறப்பெடுக்கக்கூடிய அனைத்து லக்னக்காரர்களுக்கும் முக்கிய பிரதானமாக இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சூரியன் தான். சூரியன் மூணாம் இடத்துல உச்சம், தான் வீட்டுக்கு பாதகத்திலே உச்சம்.
இதை நீங்கள் பார்க்க வேண்டும். எப்படி என்றால், சூரியன் தான் வீட்டுக்கு பாதகத்தில் உச்சம். ஆனால் சிம்ம லக்னக்காரங்களுக்கு சூரியன் உச்சமாக இருந்தால் பலன்களை வேறு மாதிரி சில இடத்தில் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். சிம்ம லக்னத்துக்கு சூரியன் உச்சமாக கூடாது. தான் வீட்டுக்கு தானே பாதகஸ்தானத்தில் அமைவது ஒரு டிராபேக். ஜாதகர் சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொள்வார். இந்த சிம்ம லக்னத்திலே ஒருத்தர் பிறப்பெடுக்கிறார். வாழ்க்கையிலே ஒருவருக்கு மாற்றம் வேண்டும். என்ன செய்யலாம்? முக்கியமான பதிவு, மிக முக்கியமான பதிவு. இதுவரை நாம் சொல்லிக் கொண்டு வந்த ஆலயங்கள் வேறு, வழிபாட்டு முறைகள் வேறு. நிலம் நீர் காற்று நெருப்பில் லக்னாதிபதி அமைந்தால் என்ன மாதிரியான கோவில்கள் என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது நாம் சொல்ல போகிற முக்கியமான தகவல் என்னவென்றால், சிம்ம லக்னத்திலே ஒருத்தர் பிறப்பிடிக்கிறார் என்றால் அந்த 12 கட்டத்தில் ஒரு இடத்தில் சூரியன் இருக்கும். அவர்களுடைய சூரியன் மீது வருடத்தில் ஒரு நாள் கோச்சார சூரியன் வருவார். அந்த கோச்சார சூரியனும் பிறந்த கால சூரியனும் ஒரே டிகிரியில் பயணிக்கக்கூடிய ஒரு நேரம் வரும். உதாரணமாக ஆடி மாதத்திலே ஒருத்தர் பிறப்பிடிக்கிறார் என்றால் சூரியன் கடகத்திலே, அவர் சிம்ம லக்னத்திலே இருந்தால் லக்னாதிபதி 12இலே. அந்த ஆடி மாதத்திலே பிறப்பெடுத்த அவர் அதே ஆடி மாதம் வரும் பொழுது சூரியன் கோச்சார சூரியனும் பிறந்த கால சூரியனும் ஒன்றாக சேரும் தருணத்தில் அந்த இரண்டு சூரியனும் ஒன்றின் மேல் ஒன்று பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் கோச்சார சந்திரன் வாங்கிய சாரநாதன் யார் என்று பார்த்து அந்த கடவுளிடத்திலே சென்று அபிஷேகம் பண்ணி மாலை சாத்தி வஸ்திரம் சாத்தினா உங்க வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சகல சௌபாக்கியம் வெற்றி எல்லாமே உண்டுங்க. இது ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான விஷயம், மிக மிக சீக்ரெட்டான விஷயம். ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன். அதாவது கன்சல்டேஷனில் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். சிம்ம லக்னத்திலே பிறக்கிறார், லக்னாதிபதி சூரியன். அந்த சூரியன் மீது கோச்சார சூரியன் வருவார். பிறந்த கால சூரியனும் கோச்சார சூரியனும் ஒன்றின் மேல் ஒன்று பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் அன்றைய கோச்சார சந்திரன் வாங்கிய சாரநாதன் யாரோ அந்த கடவுள் தான் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயம் செய்கிறார். அந்த ஒரு வருடம் இது மிகப்பெரிய ரகசியம், மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய சூட்சமமான விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். இருப்பது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி 12 மாதங்களில் நீங்கள் எந்த மாதம் பிறந்தீர்களோ அதே மாதம் சூரியன் அந்த இடத்தில் வருவார். அப்பொழுது தமிழ் மாதத்திலே நீங்கள் பிறந்த மாதத்தை கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதத்தில் வரக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தை கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள். சரியாக கணக்கு வரும். எப்பவுமே கால்குலேஷன் என்பது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்மளுக்கு இறைவன் கொடுத்தது. சிம்ம லக்னக்காரர்கள் எப்பொழுதுமே கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். யார்கிட்ட பேசுகிறீங்க, யார்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணுறீங்க, யார்கிட்ட வாய்ஸ் மெசேஜ் போடுறீங்கன்னா அதெல்லாம் டிலைட் பண்ணிடணும். டிசப்பேரிங் பாயிண்டில் போகிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. சிம்ம லக்னத்துக்கு இருக்க பெரிய டிராபேக்னா சாட்சியங்கள் மாட்டிக்கொள்ளும், ஆவணங்கள் மாட்டிக்கொள்ளும். கம்யூனிகேஷனில் நீங்கள் யார் நம்பி எந்த சீக்கிரட்டை சொல்கிறீங்களோ அது ஒரு நாள் வெளியே வந்துடும். இதெல்லாம் சொன்னால் புரியாது. நெருப்பு லக்னத்தில் பிறந்தவங்க கோபம் ஜாஸ்தியாக இருப்பாங்க. உடம்பிலே உஷ்ணம் அதிகமாக இருக்கும். ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்லாம் வரும் சில பேருக்கு சிம்ம லக்னத்தில். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் இருக்கும். யாரும் என்னை அசத்திட முடியாது, நான் தான் கெத்துன்ற ஒரு உள்ளுக்குள்ள குணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இடுப்புக்கு கீழே வலு இருக்காது. சிம்ம லக்னனாலே காலில் ஸ்ட்ரென்த்து கம்மியாக தான் இருக்கும், கையில் பலம் ஜாஸ்தியாக இருக்கும், முகம் கம்பீரமாக இருக்கும். பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்காரு. தாம் தும் பேசுவாங்க. குணம் இறக்க குணம். சிம்ம லக்னம்னா இறக்க குணம், 100% இறக்க குணம். ஆனால் அவங்களுடைய தேஜஸை பார்த்தீங்கன்னா ஒரு பிரகாசமாக இருக்கும். வாழ்க்கையில் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் வெற்றி அடையணும்னா நான் சொல்லக்கூடிய இடத்துக்கு ஒரே ஒரு முறையாவது சென்று விடுங்கள். மூணாரில் சூரிய நெல்லி அப்படின்ற ஒரு ஊரில் போய் இறங்குனீங்கன்னா அங்கிருந்து ஜீப் இருக்குது. கொழுகுமலை அப்படின்னு ஒரு ஊரில் சூரிய உதயம் உதிக்கும். நீங்கள் சிம்ம லக்னக்காரங்க இதை பார்த்துட்டு கொழுகுமலை போய் சூரிய உதயத்தை பார்த்துட்டு ஒரு 6 மாதம் கழித்து ஒரு வருஷம் கழித்து உங்கள் லைஃப்பில் நடந்த மிராக்களை இந்த வீடியோவில் நீங்கள் பதிவு செய்வீங்க. இதுக்கு நான் வந்து சவாலே விடுறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாம் நினைக்கக்கூடிய சூரிய உதயம் கன்னியாகுமரி என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, கொழுகுமலை தான். அந்த கொழுகுமலையிலே லக்னாதிபதியாகிய சூரியன் பிரகாசமாக வரும்பொழுது அவரை நீங்கள் பார்த்து தரிசனம் செய்யும் போது தனம் தேகி வித்யாந்தேகி ஆயுள் தேகி, தனத்தை கொடு, வித்யாந்தேகி, அந்த கொடுத்த தனத்தை செலவு செய்ய நல்ல அறிவை கொடு. அறிவையும் கொடுத்துட்ட தனத்தையும் கொடுத்துட்ட அதை அனுபவிக்க ஆயுளை கொடு. தனம் தேகி வித்யாந்தேகி ஆயுள் தேகி தேகிமே ஆதித்யாய நம என்று சொல்லி அந்த சூரியனை நமஸ்காரம் செய்து திரும்பும்பொழுது உங்கள் வாழ்க்கை ஒரு திருப்பு முனையாக அமையும். அதனால் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் சூரியன் எங்கு இருந்தாலும் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு ஸ்தலம் என்று சொல்லுவதை காட்டிலும் சூரிய உதயத்தை சென்று பார்க்கக்கூடிய இடம்தான் முக்கியம் என்பதை உணர வேண்டும். அதிலும் கொழுகு மலையில் இருக்கக்கூடிய சூரிய நெல்லி அருகில் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் யாருன்னா இருந்தால் பாருங்கள், இல்லை கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், கொழுகுமலை சூரிய உதயத்தை பார்க்க. நாங்களாம் அதெல்லாம் பார்த்து மெய் சிலுத்து போயிருக்கிறோம். நான் போகாத விஷயம், பார்க்காத விஷயம், அனுபவப்படாத விஷயத்தை வீடியோவில் ஷேர் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் கொழுகுமலை சூரிய உதயத்தை பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும் என்பதை மனதில் ஆணித்தரமாக நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். கொழுகுமலை சூரியன் தான் உங்கள் பிரதான கடவுள். வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவரை போய் பார்த்துட்டு வரணும். கொஞ்சம் டீப் ஃபாரஸ்ட்ன்றதுனால அது வந்து இந்த டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ப்ரெக்னன்சியாக இருக்கவங்களாம் போகாதீங்க. ஏன்னா ஜீப் பயங்கர கல்லில் போவோம், கல் முள்ளில் போவோம், அப்படியே அப்செட் ஆகிற மாதிரி கவுந்து கவுந்து தான் போவோம் ஒரு 10 கிலோமீட்டருக்கு. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை மாறும். உங்களுடைய தமிழ் மாதத்தில் உங்களுடைய பிறந்த நாள் வரும் பொழுது அன்றைய நட்சத்திரத்தில் கோச்சாரம் இருக்கும் கடவுளை பார்த்து அபிஷேகம் பண்ணி வஸ்திர சாத்தி மாலை சாத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டு. கம்யூனிகேஷன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் கொண்டு உங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். யாருக்கும் அனாவசியமாக மெயில் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறது வேணாம். யாராக இருந்தாலும் டைரெக்டாக மீட் பண்ணி பேசுங்க. அது சிம்ம லக்னத்துக்கு வெற்றியை கொடுக்கும்.